Hi, good morning to everybody. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், happy many many returns of the day இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே. ஆமாம், 1950இல் பிறந்தீர்கள். இன்று உங்களுக்கு 75 வயது முடிவடைகிறது என்று நினைக்கிறேன். ஆமாம், அதோ இங்கே இருக்குது அதோடைய செய்தி, நான் அப்படியே படிச்சிடுறேன். Narendra Damodardas Modi was born on 17 September 1950 to a Gujarat Hindu family of oil pressure Modi Kanchi, which is an other backward class OBC category in Vadnagar, Mehsana district, Bombay state, present day Gujarat. Okay, ஏன் இதை மறந்தாங்க? இல்லை இந்த பேரிடர்கள்லாம் வர்றதுனால பிரதம மந்திரி வந்து கொண்டாட வேணாம்னு சொல்லிட்டாரா தன்னுடைய பர்த்டேவை? இல்லாட்டி 75 முடிந்து, 75 வயது முடியுது இல்லையா, உடனே அந்த கட்சி பிஜேபி கட்சியிலேருந்து வேற ஒருத்தவங்க பிரதம மந்திரியாக வரணும். அது my dear beautiful viewers, childrens, peoples, என் மேலே தான் தப்பு இருக்கா? இல்லை நான் படிக்கிற செய்திகள் தவறா? இல்லை நான் வந்து இந்த கூகுளெல்லாம் போயிட்டு நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணி சொல்கிறேனே, அப்போ அதெல்லாம் பொய்யா? அப்போ என்ன ப்ராசஸ் நடக்குது? இங்கே பாருங்கள், சீங்க, see what is this? நம்ம இந்தியாவின் பிரதம மந்திரிங்க நரேந்திர மோடி அவர்களின் பிறந்த நாளுங்க இன்றைக்கி. ஏங்க ஒரு செய்தி பேப்பரில் கூட போடலங்க அவருடைய பிறந்த நாள் வாழ்த்து. சரி பரவாயில்ல, நான் சொல்லிட்டேன், நான் ஒரு இந்தியா கூடிய மகன், நான் நிறைய பார்க்குறேன், எனக்கு அவருக்கு தெரியும். 1950இல் அவர் பிறந்தார். 10 செப்டம்பர் 17ஆம் தேதி அவருக்கு பிறந்தநாள் எனக்கு எப்போ தெரியும். நான் நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் ஏன் யாருமே அதை வந்து ஒரு வாழ்த்து சொல்ல போல வர, அவருக்கு 75 வயசு ஆகிட்டா ஆர்எஸ்எஸ் கொள்கைப்படி வந்து வேறு யாரோ வந்து பிரதம மந்திரி ஆகணும்னு ஏதோ இருக்குது. பட் எனக்கு தெரியல. பட் யாராவது தயவு செஞ்சு அவருடைய பிறந்த நாள் ஒரு வாழ்த்து கூட வாங்க சொல்ல மாட்டீங்க? ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கவில்லை, கூட்டணியில் விரிசல் இல்லை, மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக பங்கேற்கிறது, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திருமாவளவன் சந்திப்புக்கு பிறகு அறிவிப்பு. கணக்கில் வராத ரூபாய் 12 லட்சம் சிக்கியது. 6 சார்பதிவாளர் அலுவலகங்களில் லஞ்ச ஒழிப்பு சோதனை. பொன்னேரியில் பாம்பு வந்ததால் பரபரப்பு. பட்டாசு வெடிப்பதில் இரு தரப்பினர் மோதல். விநாயகர் சிலை ஊர்வலத்தில் போலீஸ் அடி, 10 பேர் படுகாயம். பெங்களூர் எல்லாம் போட்டிருக்காங்கங்க, எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் இந்தியாவை, ஆமாம், இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்த நாள், அவரை பற்றி எதுவுமே போடல. கேட்டால் வல்லரசுன்றான், நொல்ல அரசுன்றான். இது வல்லரசும் இல்லை, நொல்ல அரசும் இல்லை. எலி பொந்துக்குள் எலி பொந்து இருக்கிறதுல எலி தூக்கிட்டு போய் நண்டு உள்ளே வச்சுக்கிட்டு அந்த நாடு நொல்ல நாடு, நல்ல நாடு இல்லைங்க, நொல்ல நாடு. ஒரு பிரதமரை வாழ்த்த துப்பில்லாத நாடு, குப்பை நாடு. My dear beautiful peoples, எனக்கே பிரதமர் மோடி அவர்களை பிடிக்கும்னா ராத்திரி 12 மணிக்கு ஒரு அறிக்கை விட்டார் பாருங்க. 500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாது. வா, what beautiful thing. எனக்கு அதை பாருங்க, எம்ஜிஆருக்கு அப்புறம் நான் யாருக்குமே ஓட்டு போடுறதுங்க. ரெண்டாவது அவருக்கு 74 வயது தான் இப்போ வந்து முடிஞ்சிருக்கான், 75 ஏன்னா அந்த ஆர்எஸ்எஸ்க்கும் அந்த பிஜேபிக்கும் ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. 75 வயது முடிந்து விட்டால் பிரதம மந்திரி பதவி வகிப்பதில் கோளாறு இருக்குது, அதை விட்டுருங்க. அந்த 500 1000 ரூபாய் செல்லாது என்று சொன்னாரே இரவு 12 மணி நேரத்திற்கு. எப்படி நடுத்தரவாதிகளுக்கு யாருக்கு எந்த கஷ்டம் இல்லை, பணக்கார பசங்கள்லாம் வந்து நாசம் ஆகிட்டானுங்க. அதே மாதிரி தங்கம் செல்லாதுன்னு சொல்லியிருந்துங்க. கோல்டு இல்லை, கோல்டு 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 அதாங்க அது செல்லாதுன்னு சொல்லியிருந்தோம். அவர் நண்பர்கள் ஒரு 2 பேர் இருக்கிறானுங்க போல இருக்குது, 2 பேர் ஃப்ரெண்ட்ஸை. அதானி புதானி அதானி சதானி பதானி ரோட்டில் போடானி, ரோட்டில் போகணுங்க, தங்கம் செல்லாதுன்னு சொல்லுவோம். பிச்சைக்கார பசங்க, டே பேர் இல்லை எப்படி சாவ போகிறீங்க, தங்கத்தெல்லாம் ஏழைங்களுக்கு கொடுத்துட்டு சாவுங்க. பிறந்த நாளன்று 100 நாள் சாதனை பட்டியல். மனசு நிம்மதி ஆயிடுச்சு. அப்படியே செய்தி உள்ளார போய் இன்று செப்டம்பர் 17ஆம் தேதி பல வரலாற்று சிறப்பு மிக்க நாள். சமூகத்தில் பல பெரிய சீர்திருத்தங்களை கொண்டு வந்த பெண் விடுதலைக்கு பலத்த குரல் கொடுத்த தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாள். திமுக தொடங்கிய நாளும் இதுதான். 1949ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி தான் திமுக உதயமாகியது. அந்த வகையில் இன்று பவள விழா கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வருவதற்கு வித்திட்ட நாள் இதே தான். அதுபோல பிரதமர் நரேந்திர மோடி பிறந்த நாளும் இதுதான். இன்று அவர் தனது 74வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் நான் எங்கெங்கேயோ போய் தேடினேன், அவருக்கு யாருமே பிறந்த நாள் வாழ்த்து சொல்லலையேன்னு. பரவாயில்ல பரவாயில்ல, I'm satisfied, I'm good, I'm நிம்மதி ஆகிட்டேன், சந்தோஷமாகிட்டேன். 74, அப்போ இது முடிஞ்சால் 75 தான் அந்த ஆர்எஸ் நாட்டு பிரதம மந்திரி பிகம் கார். மத்திய பிரதேசத்தில் 6 போலீசார் பணி இடை நீக்கம். சூதாட்ட வீடியோ வெளியானதால் நடவடிக்கை. மரண தண்டனை கொடுக்கப்படக்கூடியவரை பணியிடை நீக்கம் செய்கிறார்கள். அப்புறம் இங்கே என்னது, 107வது பிறந்த நாள். ஓகே. ராமசாமி படையாச்சியார் உருவ சிலைக்கு அரசியல் தலைவர்கள் மரியாதை. நம்மளும் ஒரு மரியாதை செலுத்திடுவோம். ஓகே. அப்புறம் புதுடெல்லி, டெல்லியில் 5000 போலி விசாக்கள் தயாரித்து ரூபாய் 300 கோடி மோசடி. ஜீவகாருண்ய நாடு. கொசுவை அடிச்சா மூட்டை பூச்சியை அடிச்சா பிடிச்சி உள்ள போடுறான் ப்ளூ கிராஸில். இவங்களெல்லாம் சுதந்திரமாக வாழ விட்டுட்டானுங்க. நான் முதல்வன் திட்டத்தால் புதிய வாயிற் கதவுகள் திறப்பதை கண்டு பெரிதும் மகிழ்கிறேன். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். 4:30 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் டாஸ்மாக் கதவு தான் ஓடிச்சிட்டு குடும்பம் குட்டியோட ஒரு பொம்பளை புள்ளதாச்சி உள்ள போய் வாயிற்கதவுகள் திறக்கப்படுகிறது ஒயின் ஷாப்பின். அப்புறம் ஐயோ இதோ பாருங்கங்க, நமோ பாரத விரைவு ரயில் என்ற பெயரில் நாட்டின் முதல் வந்தே மெட்ரோ ரயில் சேவை குஜராத்தில் பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இது பாருங்க, எங்க இதுதாங்க உட்காந்துருக்காரு பாருங்க. இதில் கூட யாரும் அவருக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லலைங்க. என்னங்க நடக்குது இந்த ஊரில்? அப்புறம் டெல்லி கவர்னரை சந்திக்க நேரம் கேட்டார். அரவிந்த் கெஜ்ரிவால் இன்று ராஜினாமா கடிதம் அளிக்கிறார். புதிய முதல் மந்திரியை தேர்ந்தெடுக்க நிர்வாகிகளுடன் ஆலோசனை. குற்றம் உள்ள நெஞ்சு குறுக்குறுத்து தூக்கி மறுபடியும் உள்ளே போடுங்க. பெரியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு தலைமை செயலகத்தில் சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடந்தது. அப்புறம் ஜம்மு கல் வீசுபவர்களுக்கு ஜெயில் தயாராக உள்ளது. மடிக்கணினி தேசிய கொடி ஏந்திய இளைஞர்களுக்கு வேலை அளிப்போம். காஷ்மீர் தேர்தல் பிரச்சாரத்தில் அமித்ஷா உறுதி. தாம்பரம் ரயில் நிலையத்தில் ரூபாய் 4 கோடி பண பறிமுதல் விவகாரம் மீண்டும் சூடுபடுகிறது. சிபிசிஐடி போலீஸ் விசாரணை தீவிரம். அப்புறம் சென்னை ஐகோர்ட்டு உத்தரவுப்படி சிபிஐ அலுவலகத்தில் பொன் மாணிக்கவேல் ஆஜர். அதுக்கப்புறம் பூந்தமல்லி அருகே ரூபாய் 500 கோடி ஆக்கிரமிப்பு நிலம் மீட்பு. வா வா டாக்டரோடன் மம்தா சமரச பேச்சு. கொல்கத்தா பெண் டாக்டர் கற்பழித்து கொலை ஒரு மாதமாக வா போயிட்டே இருக்குதுங்க. ப்ளீஸுங்க, தயவு செஞ்சுங்க அதெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க ஆண்டவரே. காந்தி நகர் 21ஆம் நூற்றாண்டில் தலை சிறந்த நாடாக திகழும் இந்தியாவின் சோலார் புரட்சி பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படும் பிரதமர் மோடி பெருமிதம். வாஷிங்டன் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்பை மீண்டும் கொல்ல முயற்சி. துப்பாக்கியால் சுட முயன்றவரை அதிகாரிகள் மடக்கினர். தூத்துக்குடி துறைமுகத்தில் சர்வதேச சரக்கு பெட்டக முனையம் மத்திய மந்திரி சர்பானந்தா சோனாவால் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். சென்னை சந்திராயன் எடுத்த புகைப்படங்களுடன் கை கடிகார விலை ரூபாய் 10 லட்சம் விற்பனைக்கு கொண்டு வருகிறது இஸ்ரோ. ராணிப்பேட்டையில் ரூபாய் 9,000 கோடியில் டாடா மோட்டார்ஸ் மின்சார கார் தொழிற்சாலை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 28ஆம் தேதி அடிக்கல் நாட்டுகிறார். காத்திருக்கும் ரசிகர்கள் பொறுமை காக்கும் தலைமை. விஜய் கட்சி மாநாடு தேதி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியாகிறது. சென்னை பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிகளை மீறியவர்களுக்கு ரூபாய் 19 கோடி அபராதம் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நடவடிக்கை.
சென்னை 4 தளங்களுடன் நெல்லை தூத்துக்குடி நாடார் பசு மகமை பரிபாலன் சங்க புதிய கட்டிடம் கனிமொழி எம்பி திறந்து வைத்தார். அப்புறம் 2 மாதங்களுக்கு பிறகு தங்கம் விலை மீண்டும் ரூபாய் 55,000 தாண்டியது. ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள். பழைய செய்தி அதே தான். கற்பழிப்பு கிற்பழிப்பு, அதான் கடத்தல் கிடத்தல் எல்லாம் ஒரு 100 வருஷமாக அதான் பேப்பரில் வரும். ஆனால் பயங்கரமான பேரிடர் வரப்போகுது செல்லங்களே. பள்ளிக்கரணை, வேளச்சேரி, அப்புறம் என்னது கோவிலம்பாக்கம் எல்லாமே கடலில் போயிடும், தண்ணியில் போயிடும். ஜாக்கிரதை சின்ன பிள்ளைங்களா, ஜாக்கிரதை.